இல்லம்மா முடியாது, ரொம்ப ஓவரா பேசுறா. நான் தான் முதல்ல ஊத்துவேன், அதெல்லாம் என்னால முடியாது. நானும் அத்தை தானே அவளுக்கு, நான் ஒரே ஒரு அத்தை, நான் அதெல்லாம் நான் தான் செய்யணும். முடியாது, நான் விட மாட்டேன். இது வந்து என்னோட இது, நான் தான் ஊத்தணும். மா கையை எடுக்க சொல்லு. ஹேய் விர்ரி, நான் ஊத்திட்டு கிளம்பிடுவேன். நான் என்ன இங்க பாய் விரிச்சு தூங்கவா போறேன்? நானும் போக தான் போறேன். இரு, நான் தான் முதல்ல செய்யணும் இந்த முறையெல்லாம். நீ ஓரமா போய் உக்காரு போ. ஏங்க, என்னதான் இருந்தாலும் அவளோட மாமா ஒய்ஃபுங்க நானு. எனக்கு தான் அந்த முறை இருக்கு, அது தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல வேணும்னே வந்து என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கீங்களான்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க. ஏய், நீ என்னதான் மாமா ஒய்ஃபா இருந்தாலும் நான் அத்தை, அது தெரியுமா? இங்க பாருங்க, இப்ப வேணா நாங்க வசதி இல்லாதவங்களா இருக்கலாம், ஆனா முன்னாடி உங்களை விட நாங்க கொஞ்சம் ரிச்சு தாங்க. ஞாபகம் இருக்கும்ல உங்களுக்கு எல்லாமே? ஞாபகம் இல்லாமையா இருக்கும்? ஏதோ எங்க நிலமை எங்க நேரம். இந்த நிக்கிறாங்களே சுசீலா அண்ணி, அவங்க பண்ண வேலை தான் இப்போ ஒன்றுமே இல்லாமல் நடு தெருவில் நிற்கிறோம். இப்போ இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்டேன்னா என்ன? அப்போ எப்படி இருந்தே அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ என்ன நிலைமையில இருக்கே அதை யோசிச்சு ஒதுங்கி போயிட்டே இரு. ஓ, நாங்கள் அப்போ என்ன நிலைமையில இருக்கோம்னு யோசிச்சு நாங்கள் ஒதுங்கி போயிட்டே இருக்கணுமா? அப்போ நீங்கள் பெரிய லெவலில் இருந்தால் நீங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட்ல வந்து பண்ணணுமா என்ன? சுசீலா அண்ணி, இப்போ என்ன பண்ணணுன்றீங்க? கிளம்பவா இல்லைன்னா? இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இவங்க கூட சண்டை போட்டுட்டுலாம் என்னால் நிற்க முடியாது. நீங்கள் ஒரு முடிவை சொல்லுங்கள். பேசாமல் நாங்கள் கிளம்பிடுறோம், அவங்களே நின்று எல்லாமே பண்ணிக்கிறட்டும் பார்த்துக்கிறட்டும். நான் யாருக்கு என்ன சொல்லுவேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல பிரியா. ஓ பக்கம் பேசுகிறதா நந்தினி பக்கம் பேசுகிறதான்னு புரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன் நான். ஏய் நந்தினி, என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் அந்த புள்ள தாண்டி ஊற்றணும். குடுடி அந்த பிள்ளைகிட்ட, ஏண்டி இப்படி பறிச்சு வச்சுட்டு நிற்கிற? முடியாது, என்னால முடியாது, அவகிட்ட கொடுக்க முடியாது. எவ்வளவு ஓவரா பேசுறா, அவகிட்ட நான் கொடுக்கணுமா என்ன? அப்புறம் எதுக்கு இந்த சுசீலா என்ன கூப்பிட்டுச்சு? என்னையும் கூப்பிட்டுச்சுல மதிச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் ஊத்துவேன். அவ அத்தையா இருந்தானா நான் அத்தையா இருந்தானா? என்ன எதுக்கு அப்புறம் கூப்பிட்டுச்சுன்னு கேட்டேன். ஏங்க, உங்க பொண்ணு பண்றது எதுவுமே சரியில்லைங்க. அங்க இருந்து வந்து வேணும்னே வம்பிழுக்கிறதுக்காக அவ வந்திருக்கா. நல்லபடியா வந்துட்டு பார்த்துட்டு போவோம்லாம் அவ வரவே இல்லைங்க. வேணும்னே இங்கே வருவோம், வம்பிழுப்போம், யார்கிட்டயாவது பிரச்சனை பண்ணுவோன்னு தான் இவ சத்தியமா வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
நான் என்ன பண்றதுனே தெரியல. நீ சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. அந்த பிரியா பொண்ணுகிட்ட தான் கொஞ்சம் பேசி பாரேன். நம்ம பண்ண பத்தி தான் நமக்கே தெரியுமேடி. எது சொன்னாலுமே இந்த நந்தினி கேட்காதுன்னு நமக்கு தான் தெரியுமே. அப்புறம் நாம சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு? ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ச்சே, இந்த பிள்ளையெல்லாம் வச்சுட்டு நான் என்ன சொல்றது? ஏமா பிரியா, கொஞ்சம் யோசிம்மா, நான் பெத்த பிள்ளை ஒன்றுமே சொல் பேச்சு கேட்காதும்மா. அது வச்சதுதான் இஷ்டம், அது வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி அது என்ன நினைக்குதோ அதுதாம்மா பண்ணும். நம்ம என்ன சொன்னாலும் அது காதிலே வாங்காது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் அப்படி வளர்த்தோமா இல்லை அது வளர்ந்துச்சான்னு தெரியலம்மா. இப்போ வரைக்கும் பிடிவாதத்தில் அப்படியே தாம்மா இருக்கு. பிரியா, நீ நல்ல பிள்ளை, எது சொன்னாலும் கேட்ப. கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு விட்டு கொடுத்து போயேம்மா. அவளே ஊற்றி தொலையிட்டு விடு. எதுக்கு சண்டை? நாம பாட்டுக்கு பொறுமையா இருந்தா நல்லது தானே. ஒதுங்கி போறதுல என்ன இருக்கு? விட்டு தொலைமா பிரியா. ஏன் எதுக்கு எதுக்கு நான் என்னோட கடமையை நான் விட்டு கொடுக்கணும் உங்க பொண்ணுக்காக? அதெல்லாம் முடியாதுங்க. என்னோட இது இதுதான், நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும்னு இருக்கு முறை. அதனால நான் தாங்க பண்ணுவேன். உங்க பொண்ணு ஏங்க இடையில வரணும்? உங்க பொண்ணை யாருங்க கூப்பிட்டா? உங்க பொண்ணை முதல்ல கிளம்ப சொல்லுங்க. ஏன் நான் முதல்ல ஊத்துட்டு இவ்வளோ பிரச்சனை பண்ணுது? அதுக்கே அவ்வளோ இருக்கும்போது எனக்கு எவ்வளோ இருக்கும். அப்படிலாம் விட்டு கொடுத்துட்டுலாம் போகணும்னு அவசியமே கிடையாது. அப்படி போகணும்னு சொல்றீங்களா? நான் பாட்டுக்கு என் வீட்டுக்கார கூப்பிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். எல்லாமே பண்ணிக்கிறட்டும் உங்க பொண்ணு. தயவு செஞ்சு எங்க அம்மா கிட்டையாவது கொடுங்க அத்தை. எங்க அம்மாவாவது செய்யட்டும். ஆள் ஆளுக்கு நான் நீ நான் நீன்னு நடுவில் என்ன உட்கார வச்சு பாடா படுத்துறீங்க. சத்தியமா முடியல. நான் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டே இருக்க முடியும்? நீங்க ஒரு பக்கம் இழுக்கிறீங்க, அந்த அத்தை ஒரு பக்கம் இழுக்கிறாங்க. நடுவில் நான் பாவம் போல உட்காந்துருக்கேன். அடைச்சி வாய முடு. இத்தனை உட்காந்துல இருந்துட்டு வாய் பேசுறத பாரு. என்ன பாவம் போல உட்காந்துருக்க? நல்லா தான் ஜம்மு ஜம்முன்னு உட்காந்துருக்க. பாவம் போல உட்காந்துருக்கியாம்ல? உன் அத்தைக்காரி கிட்ட சொல்லு இதெல்லாம். என்ன பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்க? அங்கிட்டு பார்த்து சொல்லு. வந்துட்டாப்பதான். ஏம்மா சுபி, பேசாம இரு. நானும் பார்த்துட்டு இருக்கேன். இந்த அத்தையும் விட்ட பாடு இல்ல, இந்த அத்தையும் விட்ட பாடு இல்ல. இடையில நான் தான் உட்காந்துட்டு இப்ப கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கேன். எவ்வளவு நேரம் தான் நான் உட்காந்துட்டே இருக்க முடியும்? கீழே சில்லுங்குது. அட்டி, உன் பொண்ணுக்கு இம்புட்டு வாய் ஆகாதும்மா. என்ன வாய் அடிக்குது? நான்லாம் விட்டு கொடுக்க முடியாது. முடிஞ்சா அவிய போட்டும், இல்லைன்னா நான் நின்றுட்டு தான் இருப்பேன். பாத்துருவோண்டி, பாத்துருவோம். நீ எவ்வளோ நேரம் நிக்கிற, நான் எவ்வளோ நேரம் நிக்கிறேன்னு பாத்துருவோம் டி, பாத்துருவோம். நீ விட்டு கொடுக்க முடியாதா? அப்ப நான் மட்டும் என்ன குறைச்சவளா என்ன? நீயே உனக்கே இவ்வளோ திமிரு இருக்கும்போது எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்? நீ விட்டு கொடுக்க முடியாதுன்னா நான் ஏன்டி விட்டு கொடுக்கணும்? ஒன்றும் அவசியம் இல்லை. இவ என்னோட அண்ணன் பொண்ணு. ஐயோ, ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ எனக்கு சத்தியமா தெரியல. ஒரு முடிவுக்கு தான் வாங்களே. முடியாது அண்ணி, என்னால முடியாது. என்னால தான் முடியாது, நானும் விட முடியாது. என்னங்கிற இப்போ? சுசிலா, இது சரிப்பட்டு வராது டி. என்ன பண்றேன்னா ரெண்டு பேரையும் அவ்வளவு போ சொல்லு. அவ்வளோ ரெண்டு பேருமே ஊத்த வேணாம், நான் ஊத்துறேன் உன் பிள்ளைக்கு. இவ்வளோ ரெண்டு பேரும் வம்பு பண்ண வந்திருக்காளுவளா, இல்ல அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊத்த வந்திருக்காளுவளா? இவ்வளோ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு சுத்தரா பிடிக்க மாட்டேங்குது. எதுக்கு தான் இப்படி பண்றாளுவோ எனக்கு தெரியல.
பிரியா, இங்க பாரு பிரியா.
என்ன எதுக்கு என்ன பார்க்க சொல்லுவியா?
பாவம் இல்ல, அந்த பிள்ளை எவ்வளவு நேரம் தான் உட்காந்துட்டு இருக்கும். சுபி சொல்ற மாதிரி. ஏன் பிரியா அப்படி அநியாயம் பண்ற?
அங்க இருந்து உன்னை இங்க கிளப்பி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள நான் பட்ட பாடு தான் பெரும் பாடு. இங்க வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. ப்ளீஸ் பிரியா, சொல்றத கேளு, தயவு செஞ்சு சொல்றத கேளு. விடு, அவங்களே பாத்துக்கிறட்டும். இதுல நாம ஒன்றும் குறைச்சு போயிட மாட்டோம்.
அது எப்படி நான் ஒத்துக்க முடியும்? அதெல்லாம் முடியாதுங்க. ஈஸியாலாம் என்னாலெல்லாம் விட முடியாது. அவங்களுக்கே அவ்வளோ ஆங்காரம் இருந்தால் எனக்கு இருக்காதா என்ன? அப்படிலாம் நான் விட முடியாதுங்க. சரி, நானும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருக்குது. ரெண்டு பேருமே கேட்குறேன், என் பிள்ளைக்கு நீங்கள் எதுக்கு வந்தீங்க? தயவு செஞ்சு முறையா யாரு பண்ணணும் இதன்னு உனக்கு தெரியாதா நந்தினி? அப்ப நீ வேணும்னே வம்பிழுக்க தான் நந்தினி வந்தியா? ஏன் பிரியா, அவங்க தான் அப்படி பண்றாங்களே, சரி விடுவோன்னு நீ தான் விடுறியா? ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் வான்னு போட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு நாங்களா கிடைச்சோம்? என் வீட்டுக்காரர் இருந்தாரு அப்படின்னா, நாங்க முன்ன மாதிரி உள்ள நிலைமையில இருந்திருந்தோம் அப்படின்னா எவளுமே வேணாம் போங்கடின்னு எவளையுமே நான் கூப்பிட மாட்டேன். சூப்பரா அமோகமா நானே முடிச்சிருப்பேன். ஏதோ யாரும் இல்லாத நிலைமையில இருக்கவும் தான் என்னால் ஒரு துணி கூட என் பிள்ளைக்கு எடுத்து போட முடியல. அவ்வளோ கஷ்டத்துல நான் உட்காந்துட்டு இருக்கவும் உங்களெல்லாம் கூப்பிட்டா இவ்வளோ ஆனால் என்ன கஷ்டப்படுத்த தான் வருவீங்கன்னு சத்தியமாக நான் நினச்சி பார்க்கல பிரியாவும் நந்தினியும். ஒன்று நீ விட்டு கொடு, இல்லை அவ விட்டு கொடுக்கணும். ரெண்டு பேருமே இப்படி முடியாதுன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தா என்ன இதெல்லாம்? நீங்களே சொல்லுங்க, என்ன இதெல்லாம்? அப்ப வேணும்னே வம்பு இழுக்கிறதுக்கு தான் வந்தீங்களா ரெண்டு பேரும்? அதுக்கு நீங்க வராமலே இருந்திருக்கலாம்ல. நான் பாட்டுக்கு என் பிள்ளைய நானே எல்லாமே பண்ணியிருப்பேன்ல. ஏன் வந்து எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க ரெண்டு பேரும்? இப்போ எதுக்கு வந்தீங்கன்னு அப்போ கேக்குறீங்களா நீங்க? ஏன் வந்தா வராம இருந்திருக்கலாம்னு அப்போ சொல்றீங்களா? சொல்லுங்க. அப்படி நான் கேட்கலமா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது.
நானும் சரிதான் சரிதான் இவ்வளோ நேரமா நான் பார்த்துட்டு இருந்தேன் ரெண்டு பேரையும். இப்போ சொல்றேன், ரெண்டு பேருமே வராதீங்க முதல்ல. ரெண்டு பேருமே கிளம்புங்க முதல்ல.
என்னப்பா என்ன பேசுறீங்கப்பா?
தயவு செஞ்சு இங்க இருந்து போங்கம்மா முதல்ல. நந்தினி, நீ பேசாத. என் பொண்ணுன்னு சொல்லவே வெக்கமா இருக்குமா? இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறா.
பா என்னப்பா பேச்செல்லாம் சரியில்லை. அவளை கேட்க மாட்டீங்களா? அவ பண்றது தப்பு இல்லையா? என்ன பேசுறீங்க?
நீ பண்றதும் தப்பு தான், அந்த பொண்ணு பண்றதும் தப்பு தான். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க, நான் பாத்துக்கிறோம் எங்க பேத்திய.
சீ, எல்லாம் போங்க போங்க நான் சொல்லிட்டு இருக்கீங்க. வந்திருக்கவே கூடாது. இந்த மனுஷன் படுத்துற பாடுல தான் நான் வந்தனே. நான் போறேன் இங்க இருந்து.
இரு பிரியா, பெரியவங்க பேசினா உடனே கோவப்பட்டு போவியா?
அப்ப எவ்வளவு பேசினாலும் நான் கேட்டுட்டு இங்கே உட்கார்ந்து இருக்கணுமா என்ன? ஒன்றும் அவசியமே இல்லை. இருடி இருடி ஒரு நிமிஷம் பிரியா, இரு பிரியா ஒரு நிமிஷம். அவளே வச்சு நீங்க எல்லாம் பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன். என்ன சுசிலா, அவ போனா போட்டு விடு, ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நான் இருக்கேன்ல. ஆக மொத்தத்துல நீங்க நினைச்ச மாதிரியே பண்றீங்கல்ல. ஏன் நந்தினி இப்படி பண்ற? அவ கோச்சிட்டு போயிட்டா பாரு நந்தினி. அப்ப நான் ஊத்துறதுக்கு உனக்கு சந்தோஷம் இல்லையா?
சொல்லு. அப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட? சும்மா ஒப்புக்கு கூப்பிட்டியா? இவ வாராளா வரலையான்னு பார்க்கலான்னு கூப்பிட்டியா? நீ எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. நந்தினி, நீ ஏதோ என் பிள்ளைக்கு இது பண்றதுக்கு நீ வரலன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கு தெரியுமா வந்திருக்க? அந்த பிரியா கூட சண்டை போட்டு இங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி கூட்டி விடலாம், பிரச்சனை கூட்டலாம்னு வந்திருக்க. வேற என்னத்துக்கு வந்திருக்க நீ சொல்லு. அப்போ நான் வந்தது உனக்கு இஷ்டம் இல்ல, பிடிக்கல, அப்படித்தானே? எம்மா தாயே, பிடிக்கலன்னா சொல்லல. அந்த பிள்ளை பாத்தியா கோச்சிட்டு போயிடுச்சு. ஊத்தணுமா வேண்டாமா அத மட்டும் சொல்லு சுசிலா. நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். வேணான்னு சொன்னீங்கன்னா போய்கிட்டே இருப்பேன். ஊத்தணுமா சொல்லு, ஊத்திட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இது ரெண்டுல உன்னை சொன்னினா என்னோட வேலையை முடிச்சு நான் போயிட்டே இருப்பேன். ஒரே ஒரு கட்டப்பை வச்சு விட்டு உட்காந்துட்டு இருக்கா. இவெல்லாம் ஒரு மாமே, அவன் ஒரு மாமா பொண்டாட்டி. அதுல என்ன இருக்கு முதல்ல சொல்லு. இங்க பாரு நந்தினி, இப்படி எல்லாம் பேசாத. என் தம்பி இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அது தெரியுமா? முதல்ல அவனுக்கு இது வாங்கவே அவங்க ஃப்ரெண்டுகிட்ட 2000 ரூபா கடன் வாங்கி தான் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு என்கிட்ட காலையிலே சொன்னாம்மா. இந்த மாதிரிலாம் சொல்லி காமிச்சிட்டு இருக்காத. அப்பப்பப்பா, சேர்ந்துட்டு நீயும் நடிக்கிற பத்தியா? சரி, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத பேச்சு. என்னம்மா கிளம்பவா இல்ல? எனக்கு தெரியாது, அவ பிள்ளைக்கு அவளே முடிவு பண்ணிக்கிறட்டும். அவ தம்பி பொண்டாட்டி கோச்சிட்டு அந்த அங்க போய் நிக்கிறா. அவளா நீ ஏன்னா இவ தான் முடிவு பண்ணணும். நான் சொல்றதுக்கு வேலையே இல்லை. ஓ சரி, எனக்கு என்ன இஷ்டமே இல்லை உங்களுக்கு நான் ஊத்துறது. எனக்கு என்ன வந்துச்சு, நான் பாட்டுக்கு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். போடி, எல்லாம் ஒன்னால தான் வந்தது. போறாள் அப்பதான் போறா. எல்லாம் தான் முடிச்சிட்டே, அப்புறம் என்ன போ, என் பேத்திக்கு நானே பாத்துக்கிறேன். சந்தோஷம். ஆனா அத்தை, எதுக்கு தான் வந்தாளுங்கன்னு ஆனா தெரியல அத்தை. ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்திட்டு போறாளுங்க அத்தை. வராமலே இருந்திருக்கலாம்ல. யாரு நான் கூப்பிட்டேனா என்ன? அவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? தள்ளுமா, நான் இருக்கேன்ல, நீ ஏன் கவலைப்படுற? தள்ளு. இல்ல அத்தை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. பிரியாவும் அப்படி பண்றா, நந்தினியும் அப்படி பண்றா, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பண்றாளுங்க. அவளுங்க பிரச்சனை கூட்டுறதுக்கு தாமா வந்திருக்காளுங்க, வேற எதுக்கும் அல்ல. விடு தள்ளு. என்னம்மா சுபி, குளிருதா? எப்படி இருக்கு, குளிருதா? ஐயோ அப்பத்தா போதும். ஆமா அப்பத்தா, குளிராதான் இருக்கு, போதும் அப்பத்தா. சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். சுசிலா நீ போ, நீ போய் ஊத்து. பாவம் அந்த பிள்ளை. ச்சே, அட போங்கத்த, போதும், ரொம்பவே கஷ்டமா இருக்கு எனக்கு. விடுமா, என்ன பண்றது, இப்படிதான் நடக்கும், அதெல்லாம் சமாளிச்சு தானே ஆகணும். விடு விடு, இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா என்ன ஆகுறது நிலைமை. போ, பிள்ளைக்கு பண்றத பண்ணுமா போ. ஆ சரிங்க அத்தை.